ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க dark circles பற்றி சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த dark circles வர்றதுக்கு மூணு காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஆயில் பாத், அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலை அப்படின்னா அந்த கண்ணுக்கு வந்து நம்ம பவரே போயிடும். மோஸ்ட்டாக வந்து அந்த காலத்துலேருந்தே என்னென்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். கண் வந்து ஒளி பெறணும், கண் வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னாலே வந்து அதுக்கு முக்கியமாக ஆயில் பாத், இந்த எண்ணெய் குளியலை தான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. ஸோ வாரத்தில் ஒரு தடவை வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக ஆயில் பாத் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்படி குளித்தோம்னா அந்த கண்ணை சுற்றி வர அந்த கருவளையம் கண்ணும் வந்து ரொம்ப ஒளி வந்து நல்லாவே இருக்கும். இதான் ஃபஸ்ட்டு ரீசன். அது சரியாக பண்ணியும் எனக்கு வருது அப்படின்னா அவங்க வந்து மொபைல் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் மொபைல் வந்து நீங்கள் மற்ற டைமில் யூஸ் பண்ணுறத விட நைட்டு லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த dark circles அதிகமாகவே வரும். ஏன்னா அதோட ஹீட் வந்து டைரெக்டாக கண்ணில் போய் படுறதுனால உங்களுக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே அந்த இடத்துல டெட் செல்ஸ் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த dark circles வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரியாக தூக்கம் இல்லாததுனாலும் உங்களுக்கு dark circles வரும். எதையாவது நினச்சிட்டு தூங்காமே இருந்தீங்க அப்படின்னாலும் வந்து அந்த dark circles வர்றதுக்கு காரணம். இதுதான் வந்து மெயின் ரீசன். இந்த மூணு ரீசனும் இல்லாமல் இருந்து dark circles வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் எண்ணெய் தேய்ச்சி, என்னென்னா வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தேய்ச்சி தான் குளிக்கணும். விளக்கெண்ணெய் சில பேர் தேய்ச்சி குளிப்பாங்க, அது வந்து சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. ஸோ நீங்கள் நல்லெண்ணெயே தேய்ச்சி குளிக்கலாம். அதுவும் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்லாம் கிடையாது. ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஒரு நாளே போதும். மழை காலமாக இருந்தால் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பாடி ஃபுல்லாகவே ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதுக்கும் கண் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கும். ஸோ அதுதான் வந்து முக்கிய காரணம். ஸோ இதை ப ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதுக்கு இப்போ வந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த ஆயில் பாத்து, இந்த மொபைல் யூஸ் பண்ணுறது, சரியான தூக்கம், இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அது இல்லாமல் வந்ததை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா வந்து சுகர் இருக்குல்ல, நம்ம சர்க்கரை இருக்குல்ல, அந்த சர்க்கரையில் ரெண்டே ரெண்டு சொட்டு லெமன் மட்டும் விட்டு அதை நல்லா கரைச்சிக்கணும். சரியாக கரையிலனா தண்ணி கூட போட்டுக்கலாம். ஆனால் லெமன் வந்து ரெண்டு சொட்டு தான் விடணும், அதுக்கு மேலே விடக்கூடாது.
அதை வந்து அந்த கண்ணை சுற்றி இல்லை அந்த கண்ணு கீழே இருக்க அந்த கருவளையத்தை மட்டும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணிடலாம். கண்ணில் பட்டுடுச்சுன்னா எரியும் லெமன்னு சொல்கிறதுனால. ஸோ கண்ணில் படாமல் அந்த dark circles மட்டும் படுற மாதிரி கீழே மட்டும் நம்ம தடவிக்கிட்டோம் அப்படின்னா வந்து அது நல்லா க்யூர் கிடைக்கும். ஆனால் இதை வந்து டெய்லி ஒன்ஸ் பண்ணணும். மார்னிங் நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து குளிக்கலாம். இப்படி தொடர்ந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் பண்ணணும். இது வந்து நார்மல் சுகரே, இந்த பனை வெல்லம்லாம் இல்லை, நம்ம ஒயிட் சுகர் இருக்குல்ல, அந்த ஒயிட் சுகரில் ரெண்டு ட்ராப் போட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து தொடர்ந்து ஒரு ஒன் மந்த்து இல்லை ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். த்ரீ மந்த்து கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அப்படி இல்லை எனக்கு அதுக்கு வந்து டைம் இல்லை, காலையில் வந்து கடகடன்னு நான் ஹரிபரியாக வேலைக்கு போகிறேன் அப்படிலாம் இருந்தீங்க அப்படின்னா வந்து கோகோனட் ஆயில், நம்ம நார்மல் கோகோனட் ஆயில், நீங்கள் இந்த விவிடி அந்த மாதிரி அந்த மூலிகை பொருள்லாம் எதுவுமே போடாமல் சாதாரணமான கோகோனட் ஆயில் இருக்குல்ல, அந்த கோகோனட் ஆயிலை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்ணை சுற்றி நைட்டு படுக்கும்போது லைட்டாக ஒரு மசாஜ் பண்ணணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு வந்து அந்த கீழே அந்த dark circles க்கு மட்டும் பண்ணாலும் ஓகே, இல்லை கண்ணை சுற்றி பண்ணாலுமே லைட்டாக ஒரு டூ ட்ராப்ஸ் மட்டும் எடுத்து அப்படியே போட்டு லைட்டாக அப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லாவே ரிசல்ட் இருக்கும். இது வந்து என்னென்னா இது நீங்கள் ஒன் மந்த் கண்டினியூஸாக பண்ணணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். நைட் ஆனால் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட அந்த மாதிரி தொ லைட்டாக தொட்டுட்டு கூட நீங்கள் படுக்க போகும்போது கூட எடுத்து அப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கமும் நல்லா வரும். இந்த மாதிரி அந்த dark circles உம் போயிடும். அப்புறம் அது இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து பொட்டேட்டோ, இப்போ உருளைக்கிழங்கு இருக்குல்ல, இந்த உருளைக்கிழங்கை வந்து அதை லைட்டாக அரைச்சி அதை பேஸ்ட் மாதிரி ஆக்கி அதையும் வந்து நம்ம அந்த dark circles கிட்ட அப்ளை பண்ணலாம். இந்த கோகோனட் ஆயிலுக்கு பதில் ஆலிவ் ஆயிலும் சில பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஆலிவ் ஆயில் கிடைச்சா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயிலே ஓகே. அதே மாதிரி இந்த இது உருளைக்கிழங்கையும் வந்து அரைச்சி அது கூட வந்து லெமன் போட்டாலும் போடலாம், அப்படி இல்லை அப்படின்னா தண்ணியே சேர்த்துட்டு அதை வந்து கண்ணு கீழே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணலாம். அதுமாரி வெள்ளரி கிடைச்சாலும், வெள்ளரி ப பிஞ்சு கிடைச்சாலும் அதை வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் வெள்ளரி பிஞ்சு நம்ம தொடர்ந்து அப்ளை பண்ண முடியாது, கிடைக்கிறப்ப நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் மோஸ்ட்டாக இந்த சுகர் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ அதை வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி, அது நம்மளுக்கு ரிசல்ட்டும் நல்லாவே இருக்கும். அது மாதிரி கோகோனட் ஆயில், ஏன்னா சுகர் பண்ணுறதுனா நீங்கள் காலையில் தான் மார்னிங் தான் பண்ணணும். லெமன் அதில் ஆட் பண்ணதுனால நைட்டு பண்ண முடியாது. ஸோ அது டெய்லி பண்ணணுன்றதுனால மார்னிங் நீங்கள் ரெகுலராக பண்ணணும். ஸோ டைம் இல்லாதவங்க நைட்டு அந்த கோகோனட் ஆயிலை வேணால் அப்ளை பண்ணிவிட்டு படுக்கலாம். ஆனால் நைட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு மொபைல் யூஸ் பண்ணுறத ஸ்டாப் பண்ணாதான் இதை வந்து நம்ம க்யூர் பண்ண முடியும். அதையும் பண்ணிக்கிட்டு இதையும் பண்ணோம்னா அப்புறம் சரியான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது.
ஏன்னா நீங்கள் இப்படி பண்ணும்போது உங்களுக்கு தூக்கம் நார்மலாகவே வந்துடும். ஸோ தூக்கம் நல்லா வந்துடும். மொபைலையும் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். அதில் ஆயில் பாத்தும் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட்டு கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்கள், dark circles கண்டிப்பாக சரியாயிடும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.